எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் சேர்ந்ததிலிருந்து திமுக தலைவருக்கும் திமுக அமைச்சர்களுக்கும் உறக்கம் இல்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார். விருதுநகர் மேற்கு மாவட்டம் வத்திராயிருப்பு தெற்கு ஒன்றிய அதிமுக மற்றும் மாவட்ட மாணவர் அணி சார்பில் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி குன்னூரில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான கே டி ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் தகுதி அதிமுகவிற்கு மட்டுமே உண்டு எனவும் திமுகவிற்கு இல்லை எனவும் தெரிவித்தார். திமுக தலைவர் ஸ்டாலின் கனவை அடித்து நொறுக்கி எடப்பாடி பழனிசாமி அற்புதமான கூட்டணியை அமைத்துள்ளதாக தெரிவித்தார். திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, போதைப் பொருட்களின் புழக்கம் உள்ளதாகவும் இந்த நிலை மாற வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும் என கூறினார்.
செல்லித்தூர் தொகுதி வத்திராயிருப்பு பகுதி அண்ணா திமுகவுடைய எக்கு கோட்டை. மொழிப்போர் தியாகிகளுக்கான நினைவஞ்சலி செலுத்தி வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய தகுதி அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு தான் உண்டு. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு உண்டு, அவர் இருக்கும் வரை. புரட்சி தலைவர் அம்மாவுக்கு உண்டு, அவர் இறக்கும் வரை. இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு உண்டு, அவர் வாழும் வரை அந்த தகுதி அவருக்கு உண்டு. ஏனென்று சொன்னால் அண்ணா திமுக தான் மொழிப்போர் தியாகிகளை கௌரவப்படுத்திய முதல் இயக்கம். திமுக அண்ணாவினுடைய மறைவுக்கு பின்பு திமுக மொழிப்போர் தியாகிகளுக்கு நடித்தது, வேஷம் போட்டது, அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது போல் வேஷம் போட்டது. மொழிக்காக முப்பத்தி ஏழிலே தாளமுத்து நடராஜன் போன்றவர்கள் தங்களுடைய உடம்புகளை கருக்கி உயிர் நீத்தார்கள். அதற்கு பின்பு பல்வேறு காலகட்டங்களிலே அண்ணாவின் தலைமையில் உள்ள திமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்றைக்கு திமுகவிலே தளபதியாக இருந்தார். அண்ணாவினுடைய வழக்கரங்களிலே சொல்கின்ற வீரவாளாக இருந்தால் அன்றைக்கு ஏற்பட்ட மொழி பிரச்சனையில் மொழிக்காக, தமிழ் மொழிக்காக நடந்த போராட்டத்தில் உங்களுக்கு சொல்கிறேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சிறை சென்றார். கலைஞர்கள் சிறைக்கு வர வேண்டாம், கலைஞர்கள் போராட்டங்களுக்கு வர வேண்டாம், திரை நட்சத்திரங்கள் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொன்ன நேரத்திலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற வரலாறு உண்டு. இப்படி தலைவர் அண்ணா திமுகவுக்கு தான் வீர வணக்கம் செலுத்துகின்ற தகுதி உண்டு. அந்த தகுதியெல்லாம் திமுகவுக்கு கிடையவே கிடையாது. கடைசி வரை இருக்கிற வரை மொழிப்போர் தியாகிகள் எல்லாம் இருந்த கட்சி, இறக்கிற வரை இருந்த கட்சி அண்ணா திமுக, எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திமுக.